என்னை கருவா பையன் தான் கூப்பிடுவான். நான் முத முதல் பயன்படுத்தின கார் அது என் தம்பி எனக்கு கொடுத்தது தான். எங்களுக்குள்ள சண்டை இருக்குது. நான் ஒரு பக்கம் பிரிஞ்சு போனாலும்
Howda Pay and G T Holidays presents Vanangaan audio launch and பாலாவின் இருபத்தைந்து ஆண்டு கால சினிமா பயணம். Powered by Medway Hospitals, M C R Pure Cotton Club, Darling, Aachi Hotel Sambar Thool, Presta Women's Wear.
தம்பி பாலா, பலா எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ பாலான்னு பேரை சொல்லும் போதும் அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். இன்னும் எனக்கு நினைவு இருக்குது, அந்த சேது படம் போட்டு காட்டுறாரு. ரெண்டு பேரும் பாஞ்சு ஒருவருக்கு ஒருவர் கட்டி பிடிச்சிக்கிறோம். கண் கலங்கிடுச்சு. ஏன்னா படம் அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அப்போ இறுக கட்டி பிடிச்சிக்கிட்ட அந்த அன்பின் பிணைப்பு இதுவரைக்கும் அந்த இறுக்கத்தை நாங்கள் தளர விடலை. எல்லாரையும் போல் உட்காந்து கதை திரைக்கதை எழுதுகிற ஆள் இல்லை, செதுக்கிற ஆள். வெளியில் சமூகம் உங்கள் ரெண்டு பேரையெல்லாம் பெரிய மனுஷன் மதிக்குது. இது நீங்கள் பேசுகிறதையெல்லாம் கேட்டால் உங்களை காரி துப்பிட மாட்டாங்களாடா அப்படின்னு. நான் கடவுள் படம் அங்கே காசியில் போய் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பேசுகிறதே வந்து யாராவது வந்தாங்கன்னா ஆயுஷ்மான் பவ அப்படி தான் பேசுகிறது. அகம் பிரம்மாஸ்மி இப்படி தான் வரதை வாழ்த்துறதெல்லாம் என்னமோ இங்கே ஆயிட்டாங்க. நான் ஒரு கார் வாங்கலான்னு இருக்கேன். என்ன கார் வாங்க போகிற? என்னை கருவா பையன் தான் கூப்பிடுவான். என்ன கருவா கருவாப்பையில் என்ன கார் வாங்க போகிறான்? ஸ்கார்பியோன். அது ரவுடிகள் ஓட்டுற மாதிரி இருக்கும், உனக்கு சரியாக வராது, இந்த இந்த காரை வச்சுக்க அப்படின்னா ஒரு ஃபோர்டு எண்டோவர் வச்சுருந்தான். அதுதான் நான் முத முதல்ல பயன்படுத்தின கார். அது என் தம்பி எனக்கு கொடுத்தது தான். எங்களுக்குள்ள பசி இருக்குது, கவலை இருக்குது, உறக்கம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, சண்டை இருக்குது, எல்லாமே இருக்குது. வெவ்வேறு பாதையில் தொலை தூரத்தில் அவர் ஒரு பகுதியில் பயணம் பண்ணி போனாலும் நான் ஒரு பக்கம் பிரிஞ்சு போனாலும் இதை எங்கள் ரெண்டு ரெண்டும் எப்போ ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் நினச்சிக்கிட்டு நெருக்கமாக தான் இருப்போம். படங்கள் அவருக்கு சரியாக வாய்ப்பு வரல. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் டக்கு டக்குன்னு படம் எடுக்க சொல்லி அவனை எல்லோரும் கேட்குறாங்க, நான் என்ன செய்யன்னு கேட்டான் பாலா என்கிட்ட. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சொல்லுவாங்க, எல்லோரும் சொல்லுவாங்க, நீ ஓ விருப்பத்துக்கேற்ப டக்கு டக்குன்னு படம் எடு, நான் இருக்கேன் கூட பார்த்துக்குறோம்.
ரசிகர்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் சமமாக தோள் கொடுக்கும் அண்ணனாக தான் நம்ம எல்லாருமே இவரை கொண்டாடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒரு மேடை அப்படின்னு இருந்தால் அண்ணன் வந்தால்தான் அந்த விழாவே முழுமையடையும். அப்படி அவருடைய கள்ளக்கபடம் இல்லாத ஒரு அன்பான சிரிப்பும் வார்த்தைகளால் மீண்டும் இந்த அரங்கத்தில் எல்லார் மனதையும் கொள்ளையடிக்க வராரு நம்மளுடைய சீமான் அண்ணன். அவருக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து welcome பண்ணலாம்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். எத்தனையோ மேடைகளில் நின்றாலும் இந்த மேடை ஒரு பெரும் மகிழ்ச்சியை தருது. காரணம், என்னுடைய தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கள் தயாரித்து, இன்னொரு என்னுடைய அன்பு இளவல் பாலா அவர்கள் இயக்கி, என்னுடைய தம்பி அருண் விஜய் நடிச்சிருக்கிற இந்த படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழா. அதோட தம்பி பாலாவினுடைய கால் நூற்றாண்டு கால கலை பயணத்தினுடைய தொடர்ச்சி அது. அது நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது பாட்டு வெளியீட்டு விழா நிகழ்வு. இதில் தம்பி ஜீவி ஒரு இளம் வயதிலேயே நூறு படத்தை தொட்ட ஒரு இசை கலைஞன். அது எனக்கு ரொம்ப பெருமை. அதில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பாடல் கேட்கும்போதும் நான் அழைச்சி அவரை வாழ்த்த தவறியதில்லை. பாடல் யார் வேணாலும் செய்யலாம். என்னென்னா பின்னணி இசையில் வந்து அதை சாதிக்கிறது சாத்தியமில்லை. அதில் அசுரன் படம், அசுரன் மாதிரி ஒரு படத்தை பின்னணி இசையில் அது நிறைவு செய்கிறதுங்கிறது எளிதாக எல்லாருக்கும் வராது. அதில் இப்போ அண்மையில் வந்த அமரன் படத்தில் போர்க்காட்சிகள் அவர் பின்னணி இசையமைச்சிருந்தது வந்து ரொம்ப அளப்பெரிய சாதனை. அது அது அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் தம்பி, அவருடைய இசையில் வருது. அதுக்கப்புறம் சாம் சிஎஸ் அவருடைய பின்னணி இசை. எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அதில் என்னுடைய தம்பி பாலா, பலா எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ பாலான்னு பேரை சொல்லும் போதும் அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். இவனை ஏன் நான் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன்னா, எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில நிறைய அனுபவிச்சவன் தான். இன்னும் எனக்கு நினைவு இருக்குது, அந்த சேது படத்தை அந்த திரைப்பட வளாகம், அந்த ஃபிலிம் சேம்பர் அதில் போட்டு காட்டுறாரு. அப்போ அவர் அந்த கதவு இடுக்கல்ல நிற்கிறாரு. படம் காட்சி முடிஞ்சிருது. நான் இங்கிருந்து போகிறேன், அவர் அங்கிருந்து வர்றாரு. ரெண்டு பேரும் பாஞ்சு ஒருவருக்கு ஒருவர் கட்டி பிடிச்சிக்கிறோம். கண் கலங்கிடுச்சு, ஏன்னா படம் அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அப்போ இறுக கட்டி பிடிச்சிக்கிட்ட அந்த அன்பின் பிணைப்பு இதுவரைக்கும் அந்த இறுக்கத்தை நாங்கள் தளர விடலை. வெவ்வேறு பாதையில் தொலை தூரத்தில் அவர் ஒரு பகுதியில் பயணம் பண்ணி போனாலும், நான் ஒரு பக்கம் பிரிஞ்சு போனாலும், இதை எங்கள் ரெண்டு ரெண்டும் எப்போ ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் நினச்சிக்கிட்டு நெருக்கமாக தான் இருப்போம். அவனுடைய படைப்புகளில் எல்லாரையும் போல் உட்காந்து கதை திரைக்கதை எழுதுகிற ஆள் இல்லை, செதுக்கிற ஆள். தம்பி ஜீவி சொன்னார் பாருங்க, அது இத்தனை தடவை தான் கண்ணை இமைக்கணும், இவ்வளோ தான் இவ்வளவு மெதுவாக திரும்பணும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். உரையாடலை நினைவு வச்சு பேசுகிறதா, அவர் சொன்னதை கவனத்தில் வச்சு நடிக்கிறதா, அதில் குழப்பமாயிரும். அதனால தான் அவரை எல்லாரும் சொல்கிறாங்க அவர் ஒரு இயக்குனர் இல்லை, ஒரு சிற்பின்னு.
இதில் எங்களுக்கெல்லாம் பெருமை ஒன்று இருக்குது. இந்த சிற்பியை செதுக்கிற ஒரு சிற்பி இருக்கிறாரு, எங்கள் அப்பா பாலுமகேந்திரா அவர்கள். மிகச்சிறந்த படைப்புகளை தந்துட்டு போயிருக்கிறாரு. அவர் மூன்றாம் பிறை, அழியாத கோலங்கள், மூடுபனி, இப்படி எண்ணற்ற படைப்புகளை தந்திருக்கிறாரு. ஆனால் அவருடைய படைப்புகளில் ஆகச்சிறந்த ஒரு படைப்பு ஒன்று இருக்குது. அது நம்முடைய பாலா, என்னுடைய தம்பி ராமு, என்னுடைய தம்பி வெற்றிமாறன். இந்த படைப்புகள்லாம் வந்து அவர் படைப்புகளே ஆகச்சிறந்ததாக நான் கருதுகிறேன். பாலாவுடைய படத்தில் சேது, அதுக்கப்புறமா பிதாமகன், நான் கடவுள், நந்தா, இதெல்லாம் ஒரு சிறந்த படைப்புகள். ஐயா மணிரத்னம் அவர்கள் சொன்னதை தான் அவனுக்கு சொன்னார். ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கு நிறைய இடைவெளி விடுவது நிறைய நல்ல படங்கள் வருவதற்கான வாய்ப்பு குறைஞ்சி போயிடுது. அது அது சொல்ல முடியாது. அவர்கிட்ட போய் நீ வே எடுன்னு சொல்ல முடியாது. நான் வச்சுக்கிட்டா எடுக்க மாட்டேங்குமா அப்படி சொல்லுவாங்க. அதில் ஒவ்வொரு பட கதை விவாதங்கள்லையும் நாங்கள் ரெண்டு பேரும் இருப்போம். அவனு மூணு பேரும் அறையில் உட்காந்து பேசிட்டு இருப்போம். இவன் சொல்லுவான், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்துட்டு வெளியில் சமூகம் உங்கள் ரெண்டு பேரையெல்லாம் பெரிய மனுஷன் மதிக்குது, இது நீங்கள் பேசுகிறதையெல்லாம் கேட்டால் உங்களை காரி துப்பிட மாட்டாங்களாடா அப்படின்னு. அது மாதிரி ரொம்ப அன்பாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம். எங்களுக்குள்ள பசி இருக்குது, கவலை இருக்குது, உறக்கம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, சண்டை இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் இந்த நான் கடவுள் படம் அங்கே காசியில் போய் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பேசுகிறதே வந்து யாராவது வந்தாங்கன்னா ஆயுஷ்மான் பவ அப்படி தான் பேசுகிறது, அகம் பிரம்மாஸ்மி இப்படி தான் வரதை வாழ்த்துறதெல்லாம். என்னமோ இவங்க ஆயிட்டாங்க. அந்த காவி உடை, அந்த கமண்டலம்லாம் தலைமாட்டில் வச்சுருப்போம். வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறது. யார் வந்து புதுசாக பார்த்தாலும் எங்களை வேறு மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்படி அப்படி ஒரு அன்பு இப்போ தான் வந்த மாதிரி இருக்குது. இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கிறாங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியுமாக இருக்குது. எங்களுக்குள்ள ஒரு மனச்சோர்வு வரும், எரு சோறு வரும்போது எங்கே இருந்தாலும் என் தம்பியை தான் கூட்டிகிட்டு வருவோம். அவனை பேச அவன் இருக்கிற இடத்துல மகிழ்ச்சிக்கு சந்த இது இருக்காது, ஒரு குறையே இருக்காது. ஒரு தடவை ரெண்டு பேரும் இப்போ ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும், மதுரை விண்ணூர்தி நிலையத்தில் சந்திச்சுட்டேன் இவனை. இப்போ வந்து பேசிக்கிட்டே இருக்கான். நான் சிரித்து கண்ணீர் வழியுது. அந்த சுற்றி இருக்கிற பயணிகள்லாம் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. டேய் நிப்பாட்றா, என்னால் சிரிக்க முடியலடா, கொஞ்ச நேரம் இருடா. அவ்வளவு நகைச்சுவையாக பேசி எங்களை மகிழ்விப்பான். அது அந்த காலங்களெல்லாம் என்னால் மறக்க முடியல. ஒரு நேரத்தில் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு பாலாவுக்கு இங்கே இருக்கிற நிறைய கலைஞர்களுக்கு வந்து தம்பி சூர்யாவுடைய வெற்றி, தம்பி அருண் விஜயோட வெற்றி, தம்பி சிவகார்த்திகேயன் இவங்களுடைய வெற்றியெல்லாம் எங்களுடைய வெற்றியாகவே எங்களுக்கு தோணும். எப்போ வந்தாலும் தம்பி படம் எப்படி ஓடுதுன்னு கேட்டுக்கிறோம். அதில் அருண் விஜய்க்கு வந்து அதை தடையும் அந்த படமும் அந்த குற்றம் இருபத்தி மூணு படம் ரொம்ப சிறப்பாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் அவருக்கு படங்கள் அமையலை. அது எல்லாத்தையும் சேர்த்து இந்த படம் வணங்கான் வந்து நிறைவு செஞ்சிரும்னு நான் நம்புகிறேன், உறுதியாக நம்புகிறேன். ஒரு தடவை எனக்கு நல்லா நினைவிருக்கு, எங்கள் அப்பா மணிவண்ணன் வந்து அவரோட முதல் படத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. அது என்னுடைய, நான் மாமான்னு தான் கூப்பிடுவேன், அசோக் சாம்ராஜ் சார் தயாரிச்சிருந்தார். அப்பா எப்படி பண்ண, எங்கள் அண்ணன் பையங்கிறதுல எங்களுக்கு ஒரு பாசம், எங்கள் குடும்பத்து புள்ள அப்படிங்கிறதுல. எப்படிப்பா நடிக்கிறேன், அப்படியே அண்ணனை பார்த்த மாதிரியே இருக்குப்பா, அவரை பார்க்கும்போது நல்லா நடிக்கிறார் அப்படின்ட்டு. அப்புறம் ரொம்ப இதாயிரு. ஒரு தடவை நாங்கள் ஒய்எம்சியில் நான் பயிற்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ தம்பி வந்தார். அவர் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்கள்லேயே உடல் உறுதியாக இருக்கிறதுல பத்து பேரில் அவர் முதல் இடத்துல இருக்கிறார். அவர் இப்போ இந்த அவர் அவ அவ்வளவு உடற்பயிற்சியில் கவனமாக இருப்பார். அப்போ வரும்போது படங்கள் அவருக்கு சரியாக வாய்ப்பு வரல. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இந்த இந்த உடல் உறுதியாக இருக்கிறதுல மட்டும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க, என்னைக்காவது உங்களுக்கு சரியான வாய்ப்பு உங்களை தேடி வரும்னு. அதே மாதிரி மகிழன் திருமேனி அவர் நடித்த அந்த தயாரித்த இயக்குன படத்தில் அந்த படம் அவருக்கு பெரிய வெற்றியை தந்துருச்சு. தடயம் அந்த க தடையற க தாக்க அந்த படம் அது ரொம்ப நல்ல படமாக வந்துருச்சு. அருணுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு, நான் நினைக்கிறேன் அவருக்கு இது ஒரு முதல் படமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவருடைய நடிப்பு திரையுலக பயணத்தில் இது ஒரு முதல் படம் தான். அவருக்கு ஒரு அது ரொம்ப பெரிய பேர் பெற்று கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய தம்பி சுரேஷ் காமாட்சிக்கு எல்லாரும் சொன்னது போல் மாநாடு ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அது மாதிரி இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அவன் படம் வெற்றி அடைஞ்ச பிறகு டக்கு டக்குன்னு படம் எடுக்க சொல்லி அவனை எல்லாரும் கேட்குறாங்க, நான் என்ன செய்யன்னு கேட்டான் பாலா என்கிட்ட. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, நீ ஓ விருப்பத்துக்கேற்ப டக்கு டக்குன்னு படம் எடு, நான் இருக்கேன் கூட பார்த்துக்குறோம். ஒரு காலம் நாங்கள் ஒன்றாவே தான் இருப்போம். அது நான் வந்து எனக்கு மகிழுந்து இல்லை, கார் இல்லை. அப்போ நான் தம்பி விக்ரமை வச்சு குட்டிமணின்னு ஒரு படம் இயக்கிறதா இருந்தது ஐயா மோகன் நடராஜன் அவங்களுக்கு. அப்போ அதில் கொஞ்சம் முன்பணம் கொடுத்தாரு. அதை வச்சுட்டு நான் ஒரு கார் வாங்கலான்னு இருக்கேன். என்ன கார் வாங்க போகிற? என்னை கருவாப்பையன் தான் கூப்பிடுவான். என்ன கருவா கருவாப்பையில் என்ன கார் வாங்க போகிற? ஸ்கார்பியோ. அது ரவுடிகள் ஓட்டுற மாதிரி இருக்கும், உனக்கு சரியாக வராது, இந்த இந்த காரை வச்சுக்க அப்படின்னா ஒரு ஃபோர்டு எண்டோவர் வச்சுருந்தான். அதுதான் நான் முத முதல்ல பயன்படுத்தின கார். அது என் தம்பி எனக்கு கொடுத்தது தான். அப்போ அந்த இதுலேருந்து அது தொடங்கி அதுக்கப்புறம் அதை விற்றுட்டு இப்போ அதிலிருந்து வந்த காசை வச்சு அப்புறம் வண்டி வாங்கி அப்புறம் முன்பணம் கொடுத்து அப்படி வாங்கி வந்தோம். அதில் அது மறக்க முடியாத ஒரு நினைவுகள் நிறைய எங்களுக்குள்ள.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. அஹ் நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த மேடையில் உங்களுடைய உறவு அவர் பற்றி நிறைய சொன்னதுக்கும் நன்றிகள். இன்னும் வரக்கூடிய காலத்திலையும் இந்த மாதிரி மறக்க முடியாத தருணங்கள் உங்களுக்காக அமைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அண்ட் பாலா சார், நம்ம சீமான் அண்ணன் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய பேசல நீங்கள் டக்கு டக்குன்னே நல்ல திரைப்படங்கள் தமிழ் சினிமாக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை. அதனால எல்லாரும் சேர்ந்த மாதிரி அவருக்காக டக்கு அப்படிலாம் இல்லைங்க, அவர் ஸ்டைலில் டக்கு டக்குன்னு கை தட்டுங்க. Thank you so much Bala sir. Thank you, thank you Seeman Anna, thank you Singampuli sir joining.
மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி நன்றி.
சார், ஒரு அழகான உலகத்துக்குள்ளே தான் வந்திருக்கோம். பாலா இருபத்தைந்து வருடம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்வியல் நோக்கி நிறைய படங்களை கொடுத்துருக்காரு. நம்ம கண் முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அழகாக படமாக கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிற்பி அவர். ஸோ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாலா சாரோட இந்த நிகழ்வுக்கு நீங்கள் வந்திருக்கிறது.
பாலா இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சாதனை போல தான் நான் நினைப்பேன். நாங்கள் ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஒவ்வொருத்தருடைய தொடக்கத்திலிருந்து இருக்கிறோம். பாலா நிறைய அரிய படைப்புகள் கொடுத்துருக்கிறாரு. அந்த அரிய படைப்பை படைத்தவர் எங்களுடைய அப்பா பாலுமகேந்திரா. அது ஒரு கால் நூற்றாண்டை தொற்றிருக்கிறாரு. இருபத்தஞ்சி ஆண்டுகள் அந்த கலை பயணத்தில் களைப்பு இல்லாமல் நல்ல படங்களை கொடுக்கணும்னு ஒரு சமரசம் இல்லாமல், வணிக நோக்கத்துக்காக தன்னை வளைத்து கொள்ளாமல் தொடர்ந்து தரமான படைப்புகளை கொடுத்துருக்கிறாரு. நிறைய திரைப்பட கலைஞர்களை, ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்பாளர், நடிகர்கள், நடிகைகள், அப்படி நிறைய கலைஞர்களை உருவாக்கிய பெருமை அவருக்கு இருக்குது. என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் தம்பிக்கு.
ஸோ பாலா சாரோட படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது சொல்வீங்க? ஏதாவது சொல்ல முடியுமா?
பிடிக்கும், நிறைய படங்கள் பிடிக்கும். அவருடைய முதல் படம் எனக்கு ரொம்ப நேர்த்தியான படம் சேது. அந்த படத்து அது ரொம்ப முழுமையான படமாக நான் கருதுவேன். அதுக்கப்புறம் பிதாமகன், நான் கடவுள்லாம் சிறந்த படைப்புகளாக நான் பார்க்குறேன்.
Super, thank you sir, thank you so much.
நன்றி நன்றி.
வணங்கான் பாலாவின் இருபத்தி ஐந்து ஆண்டுகால சினிமா பயணம். Our title sponsors, Howda Pay, your trusted payout partner. G T Holidays, South India's number one travel brand. Powered by Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. M C R Pure Cotton Club, formals and casual shirts. Darling Electronics, mobiles மற்றும் ஃபர்னிச்சரின் two thousand twenty five trending deals. ஆச்சியின் புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூள் ஐம்பது கிராம் இருபது ரூபாய் மட்டுமே. Presta Women's Wear, அனைத்திலும் பெஸ்டா. Presta Innowears leggings and nighties and media partner Behindwoods.
Howda Pay and G T Holidays presents Vanangaan audio launch and பாலாவின் இருபத்தைந்து ஆண்டு கால சினிமா பயணம், powered by Medway Hospitals, M C R Pure Cotton Club, Darling, Aachi hotel sambar தூள், பிரெஸ்டா உமன்ஸ் வேர்.